கண்ணுக்கு மையழகு, கயலுக்கு பொய்யழகு, கார்த்திகாவுக்கு தூக்கம் அழகு, நம்ம லைவுக்கு காமெடி அழகு.
அங்க அங்க அங்க. ஹாய் கார்த்திகா. ஹாய் கீர்த்தனா, எப்படி இருக்க?
ஏ வந்துட்டாங்கப்பா வந்துட்டாங்கப்பா.
எப்படி இருக்கீங்க சிஸ்டர்?
கீத்து, நம்ம கீத்துவா?
நான் கோவமா நான் கோவம் உங்க மேல. ஏன் கார்த்திகா? ஒய் ஹாய் ஏன் கார்த்திகா? கீர்த்தனா புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. தலை வலி கார்த்திகா, உடம்பே முடியல. சரி அப்படியே தூக்கம் சொக்குது எனக்கு. Call me J hi call me James. நண்பா நன்றி. கீர்த்து தாஸ், கீர்த்து கீர்த்தனா. ஓ உங்க பேரு கீர்த்து தாஸ் தானா? Super super super. ஏன் இவ்வளோ லேட்டாக வாரீங்க? உங்க அண்ணன் சொன்னல நல்லா தூங்கிட்டு இருந்தது. உன் குரல் கேட்டுட்டு எழுந்துட்டு கார்த்திகா அப்படின்னு சீனை போட்டுச்சு. நல்லா காவேரி ஆடு ஆறு மூக்குல ஓடுது.
Hi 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 hi, how are you?
ம் ஃபைன்.
உங்கள் வைகை ராஜா.
ஓ கீர்த்து நீதானா? சரி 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 சரி. Call me James.
வெற்றி தமிழ் சேனல்ல உங்கள் வைகை ராஜா வந்துட்டோம், வாங்க மாங்க.
Hi Keerthana. Sanjay James. Call me James. Hi Sanju.
Call me James பார்த்துட்டீங்களா ப்ரோ? உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணீங்களா?
கால் பண்றேன்னுட்டு பண்ணவே இல்லைல்ல.
ஷார்ட் ஃபிலிம் பார்த்துட்டீங்களா? கல்யாணம் பண்ணா கண்டிஷனா ஃபாலோ பண்ணு பார்ட் த்ரீ பார்த்தீங்களா ஜேம்ஸ்?
ம்
ஒரு என்ன ஃபோன் பண்ணல? உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணீங்களா? கார்த்திகா நீ ஷேர் பண்ணியா?
song message.
படம் பார்த்தீங்களா? உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணீங்களா?
Angry bro, angry bro.
என்னால் பேச முடியாது, தொண்டை வலிக்குது.
Durai, hi Durai.
வணக்கம் துரை ப்ரோ, வணக்கம்
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க.
கால்மி ஜேம்ஸ் அண்ணா, நான் இன்னைக்கு திருச்செந்தூர் போயிட்டேன் அண்ணா, அதனால கால் பண்ண முடியல.
ஷார்ட் பிலிம் பார்த்தீங்களா?
அப்படியா? எங்க முருகர் கோயிலாண்டியா இருக்கீங்க?
திருச்செந்தூர் போனாராம்.
சஞ்சய் ஷார்ட் ஃபிலிம் எதுல இருக்கு ப்ரோ? இது வெற்றி தமிழ் மீடியா சேனல்ல போய் போட்டு பாருங்க ப்ரோ.
மீடியால இருக்கு.
ஆ சாப்பிட்டோம் கார்த்திகா.
வெற்றி தமிழ் மீடியால கல்யாணம் பண்ணா கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்க. போன வாரம் பார்ட் த்ரீ டூ வந்துச்சு, இன்னைக்கு வந்து பார்ட் த்ரீ போட்டிருக்கோம் பாருங்க.
ம் அண்ணா உங்க ஷார்ட் ஃபிலிம் செம அண்ணா, வேற லெவல். உங்க ஆக்டிங் தான் ஸ்மாஸ். ஆ நன்றி நன்றி ப்ரோ. ஹாய் தேவி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
தேவி சிஸ்டர் பார்க்கவே இல்லைம்மா ஷார்ட் பிலிம் இன்னும்.
ம்
தேவி சிஸ்டர் பார்ட் த்ரீ வந்துருச்சே. கல்யாணம் பண்ணா
ம் இன்னைக்கு முட்டை குழம்பு சிஸ்டர்.
முட்டை குழம்பு. தேவி சிஸ்டர் கல்யாணம் பண்ணா கண்டிஷனை ஃபாலோ பண்ண பார்ட் த்ரீ வந்துருச்சு,
ம் நிதிஷ் நிதிஷ் ஹாய் நிதிஷ்.
பாத்தீங்களா தேவி சிஸ்டர்?
கல்யாணம்
படம் பார்த்தவங்க உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
கண்டிஷன் வீடியோ பார்த்துட்டீங்களா? சரி சரி சிஸ்டர், thank you.
Devi sister பார்த்துட்டாங்களா?
Ah Devi super.
நன்றி. கமெண்டே காணாமே, பார்க்கலையேங்க. தேவி சிஸ்டர் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க சின்னதா.
கார்த்திகாவும் ஜேம்ஸும் தான் கமெண்ட் போட்டிருக்காங்க, வேற யாருமே போடல.
ஆமா, இதெல்லாம் அழுகுனி ஆட்டம்.
ஆமா, ரொம்ப பேசுனீங்க வச்சுக்கோங்க, வைகை நீ மூஞ்சி கிட்ட காட்டி விட்டுருவோம் பார்த்துக்கோங்க. சரி சரி சரி, sorry boss.
வெற்றி தமிழ் சேனலை
Devi hi Devi. Vishnu Babu Durairaj வணக்கம். சந்தானம் சார் ஹாய், வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
Call me James. என்னாச்சு அண்ணா? கோல்ட் ஆயிடுச்சு கார்த்திகா.
மூச்சு விட முடியல.
வருண் ஃபார்ட்டி ஃபார்ட்டி சிக்ஸ் தலைவரே வணக்கம். வணக்கம் வணக்கம் ப்ரோ.
வணக்கம் வணக்கம். வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க.
தேவி நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கேன்.
யாரு
ஏன் தேவ் சிஸ்டர்?
என்னாச்சு?
கண்ணன் ஹாய் கண்ணன். என்னாச்சு சிஸ்டர் உடம்புக்கு என்னாச்சு?
ஆமா, உடம்பு பார்த்துக்கோங்க.
கண்ணன் வருண் ஃபார்ட்டி சிக்ஸ் சென்னையில் மழை இல்லை, எப்படி கோல்டு உங்களுக்கு? என்னன்னே தெரியல ப்ரோ.
தண்ணி தண்ணி சேரல, மாத்தி மாத்தி குடிக்கிறோம்ல.
தண்ணி சேரலையா நம்ம? ம் சாப்பிட்டேன் ஜேம்ஸ்.
வெளியில ட்ரம்ல குடிக்கிறோம், இங்க உள்ள குழாயில குடிக்கிறோம், மாத்தி மாத்தி குடிக்கிறோம்.
நீ சாப்பிட்டியா? தேவி தேவி லோ பிபி அப்படியா? ஏன் உடம்ப பார்த்துருக்க கூடாதா? நல்லா சாப்பிட வேண்டியதானே? அண்ணா பாட்டு பாடு.
வாய்ப்பே இல்லை, மூச்சே விட முடியல.
ஆமா சுரேஷ் ஏதோ வில்லங்கமான ஆளா.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். அச்சோ சொல்லவே இல்லையா சிஸ்டர் நீங்க?
நேற்று கூட போ பேசுனீங்களா, சொல்லிருக்கலாம்ல.
சஞ்சயா Sanjay said hi. Murugan Srivilliputhur Spiderman said hi. Anil Kumara
இன்னைக்கு நான் மூணாவது இன்னைக்கு மூணாவது எபிசோடு நாங்கள் ரிலீஸ் பண்ணது பெரிய விஷயம்.
Devi hi Devi.
ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து எடிட்டிங் ஒர்க்கு பார்த்தோம்.
அண்ணா என்னாச்சு? கோல்டா இருக்கு சிஸ்டர்.
ஏன்னா மூணாவது எபிசோடு அவ்வளோ அவ்வளோ ஒர்க்,
தைலம் வந்தா ஸ்மெல் பண்ணுங்க.
அவ்வளோ எடிட்டிங் அவ்வளோ எடிட்டிங் ஒர்க்கு வேலை வாங்கிருச்சு எங்களுக்கு.
ம் சகாயராஜனா ராஜா ஜோசப்
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க.
என்ன பேபி சாப்பாடு?
நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க.
அப்போ தேவி சிஸ்டர் என்ன சொல்றீங்க? நீங்க மெடிசன் பண்ணுங்க, பிரீத் ரிலீஸ் டு. அப்படியா? சரி சரி. Sanjay short film super.
இன்னைக்கு அந்த கடைசி கடைசி போன் பேசுற சீன் இருக்குல்ல,
Spiderman டிவிக்கே பொண்ணு அக்கறை சக்கரை பாட்டு பாடுங்க.
அதுல அதுல கடைசி போன் பேசுற காமெடி சீனுக்கு சீனு வந்து ரொம்ப வேலை இழுத்துருச்சு.
டிவிக்கே பொண்ணு ஹாய் ஸ்பைடர்.
அதுல அந்த போன் போனு ரிங்கு அந்த
கார்த்திகா கக்கா தான். Call me James.
அதுக்கு ரொம்ப வேலை இழுத்துருச்சு. ஏன்னா எனக்கு நானே பதில் சொல்லணும்ல அண்ணன் கேரக்டருக்கு, அதுக்கு ரொம்ப வேலை வாங்கிருச்சு, பயங்கர வேலை. அந்த ஒரு வீடியோ ரெடி பண்றதுக்கே எனக்கு ரெண்டு ஹவர் ஆயிடுச்சு.
ஏ கக்கா கால் மீ ஜேம்ஸ்.
ஆனா இப்போ வர வர இவங்க கேமராமேன் ஆயிட்டாங்க.
அது எங்கேயோ கருகுன ஸ்மெல் வருது. என்ன ஸ்மெல் ஜோஸ்டி? என்ன ஜேம்ஸ் சொல்றீங்க? எடிட்டிங்க்கு என்ன ஆப் யூஸ் பண்றீங்க? எடிட்டிங் அவங்களே பண்ணிடுவாங்க ப்ரோ.
நானே பண்றேன்
இந்த நாய்ஸ் கட் பண்றது தான் இது பண்ணிட்டு இருக்கோம், சர்ச் பண்ணிட்டு இருக்கோம் என்ன பண்ணலாம்.
தனியாவே, மொபைல்லே பண்ணிட்டு. அந்த நாய்ஸுக்கு தான் எங்களுக்கு எப்படின்னு தெரியல,
ஸ்பைடர்மேன் அண்ணா தைலம் போடுங்க. பானு ஹாய் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஹாய் பானு சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? பிஎன் ஆப்ல பண்ணுங்க. பிஎன் ஆப் பேர் என்ன?
வரமாட்டேது. நாய்ஸ் எடுக்கவே முடியல.
சஞ்சய் நாய்ஸ்க்கு மைக் யூஸ் பண்ணுங்க.
மைக்கு ஆமா, அதுக்கு காசு போட்டு வாங்கணும் ப்ரோ. மைக்கு இல்லாத குறைக்கு தானே இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண வேண்டியது இருக்கு. மூணு எபிசோடு எடுத்தாச்சு.
நாய்ஸ்க்கு மவுஸ் மைக் யூஸ் பண்ணு. கால் மீ ஜேம்ஸ் அண்ணா, யூடியூப் ரிலீஸில் வீடியோஸ் எல்லாம் எடிட் ஜேம்ஸ்.
யாராவது எடிட்டிங் ஒர்க்கு தெரிஞ்ச பசங்களை தான் கூட வச்சுக்கலான் இருக்கோம். பார்ப்போம், யாராவது கரெக்டான ஆள் சிக்குனா வச்சுக்கணும்.
நாய்ஸ் வந்தா என்னது நாய்ஸ் வந்தா பிஸ்கெட் போடுங்க. ஏ கக்கா. சஞ்சய் டைம் is waste.
வெற்றி தமிழ் வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க.
கார்த்திகா கக்கா வந்திருக்கு பாரு. என்னது மைக் இல்ல இல்லைன்னா நாய்ஸ் போகாது அப்படியா? கால் மீ ஜேம்ஸ் அண்ணன், நான் எடிட்டிங் சூப்பராக பண்ணுவேன்.
பண்ணுவீங்க. நீங்க மதுரையில இருக்கீங்க, நான் சென்னையில இருக்கேனே, எப்படி எப்படி?
மஞ்சு சிவன் சஞ்சய் மைக் சென் மைக் சென்னையில் புரியல ப்ரோ. இரநூறுக்கும் முந்நூறுக்கும் கிடைக்கும்ன்றாரு.
பத்தாயிரத்தி ஐநூறுரூவா ப்ரோ. நல்ல மைக்கு, என் ஃப்ரெண்டு யூஸ் பண்றாப்புல, காமெடி கேங்கர் சேனலுக்கு யூஸ் பண்றாப்புல. பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. அவர் சேனலுக்கு ஃபுல்லாமே மைக்கு தான்.
அட்ரஸ் கொடுங்க, நான் அனுப்புகிறேன். பெஸ்ட்டு மைக் எங்களுக்கே அட்ரஸ் இல்லாமல் இருக்கு ப்ரோ.
ஆமா ப்ரோ.
நாங்கள் எங்கே அட்ரஸ் கொடுக்குறோம்? என்ன ஃபோன் வச்சுருக்கீங்க? இது விவோ. கால்மி ஜேம்ஸ் அண்ணா வேற நானும் அண்ணா வேற.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இப்போ டென் கே வந்தா மஞ்சு சிவன், எங்க அக்கா வீட்டுக்காரு தொள்ளாயிரம் ஹவர்ஸ் டைம் யூஸ் பண்ணுறாங்க. அவர் சேனல்ல அது நல்லா இருக்கும். ம்ஹும். ஹாய் ராதா, எப்படி இருக்கீங்க?
நம்ம மைக்கு ராதா சிஸ்டர் வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல சூப்பர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ம். ஆ சா ஹாய் அக்கா, நேம் சொல்லுங்க ப்ளீஸ். ஹாய் ராதா. மன் Manju Sivan, Manju, where are you from? Chennai.
நம்ம சேனல்ல
உங்க ஃப்ரெண்டு சேனல் என்ன? அவங்க சேனலா? காமெடி கேங்கர்ஸ். எங்க
காமெடி கேங்கர்னு போட்டு பாருங்க யூடியூப்ல.
அவரோட ஃப்ரெண்டோட சேனல் என்ன? காமெடி கேங்கர்.
நான் நடிச்சு நான் நடிச்சிருக்கேன் ஃபுல்லா.
கால் மீ ஜேம்ஸ்.
அதுல மைக் யூஸ் பண்ணிருப்போம், வாய்ஸ் தெளிவா வரும்.
எல்லாரும் யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க இருக்காங்க போல.
நீ யூடியூப்ல போய் போட்டு பாருங்க, காமெடி கேங்கர்னு போட்டு பாருங்க. கேங்ஸ்டர்னு போடக்கூடாது, கேங்கர்னு போடணும்.
இல்லை இல்லை கார்த்திகா, இப்போதான் நான் பேர் சொல் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் கிடைக்கல. ஜேம்ஸா என்ன ஒரிஜினல் சேனல் சேனல்ல வர்றாங்க. சஞ்சய் பேசிட்டு இருக்கா ஜேம்ஸ். கார்த்திகா நல்லா தூக்குமா?
அது என்ன நல்ல தூக்கம் கெட்ட தூக்கம்?
மஞ்சு சிவன், மஞ்சு ஹாய். டிவிகே பொண்ணு பொலிட்டிக்கல் சேனல்.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காம.
Call me ஜேம்ஸ். என்னையா சொல்ற, நீ சேனல் வச்சிருக்கியா?
சொந்த உண்மையிலேயே கட்டுது
கலைவாணி ஹாய். கலைவாணி, புதுசா நம்ம சேனலுக்கு வராங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
கலைவாணியே.
சூப்பர் சாட் இருக்கு.
நம்ம சேனல்ல சூப்பர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
மஞ்சு சிவன், ஐயோ சாப்பிட்டே இல்லையா? இல்லக்கா, ஸ்டொமக் பெயினா இருக்கு, தூக்கம் வரல. என்னாச்சு கார்த்திகா? என்னது? கலைவாணி ஹாய். கலைவாணி.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காம. எங்க சேனல்ல சூப்பர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சூப்பர் சாட்ல சப்போர்ட் பண்ணலாம்.
Call me James.
ஏதாவது கண்டென்ட் இருந்தா நானும் ஒரு யூடியூபரா ஆகிடுவியா? என்ன சொல்றீங்க bro? Muthu Vishnu Babu, hi Vishnu Babu.
Hi Vishnu Babu. நம்ம நேரலையை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
என்ன சொல்றது, காலில் சொல்றேன். ஆ சரி சரி கார்த்திகா,
என்னவா
வயிறு வலிக்குதுல்ல. என் சேனலை ஜாயின் பண்ணுங்க. ஸ்பைடர்மேன் டிவிக்கே பொண்ணு. ஏதோ வில்லங்கமான ஆள் வந்துச்சு.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம.
மஞ்சு சிவன் டிவிக்கே ஓட்டு போடுங்க சொல்லுங்க கக்கா.
வெற்றி தமிழ் சேனல் முதல் முறையாக பார்த்து மகிழும் எங்கள் அன்பு உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை தொட்டுருங்க.
யார் இது? ரஜினிகாந்தா? ஐயோ ஸ்டொமக் பெயினா? போங்க. சிவகுமார், ஹாய் சிவகுமார்.
சிவகுமார் ப்ரோ வணக்கம்.
மஞ்சு சிவன், ஸ்பைடர்மேன். மஞ்சு
ஆளுங்க இருக்காங்க இல்லையா?
என்னன்னே தெரியல. கார்த்திகா போலது எனக்கு வந்துச்சு போல. கார்த்திகா கார்த்திகா கார்த்திகா
கா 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 தி கா.
இதோ தூங்கணும் ப்ரோ.
எங்க வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஸ்பைடர்மேன்
நம்ம சேனல்ல சூப்பர் சாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
கமல் லைட்ஸா Padayappa Call me James Sivakumar Gracy hello hello hi Gracy.
Hi Gracy sister, வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
பாபா ரஜினி.
பாபா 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 பாபா.
பாபா.
சூப்பர் சாட் எந்த
Google account.